விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு, விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு.
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல மொத்தமாக நம்ம வந்து அஞ்சு அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து கரும்பு விவசாயிங்க முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டம் நடத்தினதுக்காக அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து கண்டனம் தெரிவித்து ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பெண்கள் பத்திரமா தான் இருக்காங்க, பிரதமர் மோடி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச்சில் பேசியிருக்காங்க. அதை வந்து ரிபட் பண்ணி ஒரு வீடியோவாக என்னெல்லாம் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பைல் பண்ணி Annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, மகாராஷ்டிராவோட டெபுட்டி சிஎம் ஏர் கிராஷில் இறந்து போயிட்டார். அவருக்கு வந்து இரங்கல் தெரிவித்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது அப்டேட்டு, சென்னையில் ஒரு மிகப்பெரிய கிரைம் நடந்திருக்குது. நம்ம வட இந்திய ஒரு இளைஞர் மேலே ஒரு பெரிய கிரைம் நடந்திருக்கு. அதற்கு அகெயின்ஸ்டாக கண்டனம் தெரிவித்து ஒரு பதிவு பண்ணிருக்கு. இது வந்து நாலாவது அப்டேட்டு. அஞ்சாவது, நம்ம வார வாரம் பார்க்குற மாதிரி இந்த வாரமும் லிங்க்டின்ல ஒரு article, welcome to the world's largest laboratory India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த அஞ்சு தான் இன்னையோட Annamalai டுடேல பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலையில் நம்ம வந்து Annamalai டுடே அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்களுடைய அப்டேட் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த லிங்க்டின் ஆர்டிகளோட தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, welcome to the world's largest laboratory India. இதான் வந்து ஆர்டிகளோட தலைப்பு. Annamalai என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த ஆர்டிக்கல் நான் எப்படி எழுதுறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேடையிலேருந்து ஒரு வெளிப்போக்காக நான் எழுதலை. நான் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மாணவர்கள்கிட்ட கூட இருந்து பேசின அந்த அனுபவத்திலேருந்து இந்த லெட்டர் எழுதுகிறேன், இந்த ஆர்டிக்கல் எழுதுகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, மக்கள் எல்லாத்துக்குமே இந்தியன் ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தெரியுது, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னே தெரியல. அவங்க வந்து ரொம்ப பொல்யூட்டடான சிட்டி, ரோடு, டிராஃபிக்கு, இந்த மாதிரி இப்போ இருக்கிற அவங்களோட சேலஞ்சஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம இந்தியாவில்றது ஒன்றும் பண்ண முடியாது போல், நம்ம வெளியே போனால் தான் சரியாகும் போலங்கிற மாதிரியான மனநிலை ஒரு சிலருக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. அவர் முதல்ல என்ன தலைப்பு கொடுக்குறாருன்னு சொன்னால், India the author of change அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு சில புகை மண்டலம் மாதிரி தெரியலாம், அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடந்திருக்கு நம்ம நாட்டில். நம்ம நாட்டோட ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர் மோடிஜியை சொல்கிறாரு, அவர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடக்குது, அதனால கீழே இருக்க புழுதி வந்து கிளம்பி இருக்குது, அதுதான் உங்களுக்கு ஸ்மோக் ஸ்க்ரீன் மாதிரி தெரியுது. நம்ம நாடு வந்து எப்படிப்பட்ட நாடுன்னு கேட்டிங்கன்னா, பயங்கர டைவர்சிட்டியான நாடு. அவ்வளோ மொழிகள், அவ்வளோ கலாச்சாரங்கள், அவ்வளோ வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறோம். இது வந்து வெளியிருந்து ஒரு சிலருக்கு என்ன தெரியலான்னு சொன்னால் ரொம்ப ஒரு வீக்னஸ் மாதிரி தெரியலாம். ஆனால் அதுதான் வந்து ஸ்ட்ரென்த்து. நம்ம நாட்டில் வளர்கிற ஒரு ஒரு இந்தியனுக்குமே இந்த அடாப்டபிலிட்டிங்கிறது இன்ஹெரண்ட்டாக நேச்சுரலாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, புரிஞ்சுக்கிறது, நம்மளுக்கு இன்னொருத்தரை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவமாக இருக்கட்டும், இல்லை பற்றாக்குறையை ஹேண்டில் பண்ணுற, ஸ்கேர்சிட்டி ஹேண்டில் பண்ணுற ஒரு திறமையாக இருக்கட்டும், இதெல்லாம் எல்லா இந்தியனுக்கும் வளரும்போது நம்ம அதை பண்ணிக்கிட்டே தான் வளர்கிறோம். இதை வந்து உலக நாடுகள் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு இன்னோவேஷன், ஃப்ரூகல் இன்னோவேஷன் அப்படிங்கிற வார்த்தையில் அவங்க நம்மளை வந்து பெரிய டேலண்ட்டாக, ஒரு பெரிய பொக்கிஷமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் ரெண்டாயிரத்தி இருபதுகளில் இனி வருங்காலங்களில் காக்னிட்டிவ் ஃப்ளெக்சிபிலிட்டி இதுதான் வந்து மிகப்பெரிய ஸ்கில்லு. ஒரு யங் ஆளுக்கு வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்க போகிறது என்னென்னா காக்னிட்டிவ் ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஃபார்ச்சுனேட்லி நம்ம நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த காக்னிட்டிவ் ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிறது இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயம். அது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், எல்லாருக்கும் இன்ஹெரண்டாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதுதான் வந்து காரணம். அப்போது உலகத்திலேயே இருக்கக்கூடிய அதிகமான யங் பர்சன்ஸ் இருக்கிற நாடு வந்து இந்தியா. நம்மளோட அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளோட ஆவரேஜ் ஏஜே வந்து முப்பத்தஞ்சு வயசு தான். பல முன்னணி நாடுகள் வந்து டிக்ளைனில் இருக்காங்க, அவங்களோட பாப்புலேஷன் குறைஞ்சிட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, பாப்புலேஷன் நிறையா இருக்கிறதுனால, நம்மளோட டெமோகிராஃபினால நம்மளுக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்க அந்த பெயின்லாம் ரொம்ப இருக்குது. ஆனால் உலகம் வந்து பயங்கரமாக மாறிட்டுருக்கு. இப்போ உலகம் வந்து இந்தியாவை இனிமேல் எப்படி பார்க்குறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேக்கப் ஆப்ஷனாக பார்க்குறது இல்லை. இது இல்லைன்னா இது ஒரு சேஃப்டிக்கு இந்தியா அப்படிலாம் பார்க்குறது இல்லை, ப்ரைமரி டெஸ்டினேஷனாகவே இந்தியாவை பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. அதுவும் பர்டிகுலர்லி இந்த குளோபல் சப்ளை செயின்லாம் கொஞ்சம் டீரிஸ்க் ஆனதுக்கப்புறமா, அதுக்கப்புறமா யூஎஸோடைய டேரிஃப் பிரச்சனைக்கு அப்புறமா இந்தியா எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேக் ஆஃபீஸுக்கு பதிலாக இன்ஜின் ரூமாக மாறிடுச்சு. எப்படி பேக்கப்புக்கு பதிலாக நம்ம வந்து ப்ரைமரி டெஸ்டினேஷன் சொன்னாரோ அதே போல் நம்மளை வந்து பேக் ஆஃபீஸாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது அவுட் சோர்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி பேக் ஆஃபீஸ் ஒர்க்காக பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ நம்ம தான் இன்ஜின் ரூமாக மாற போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி, இப்படி இன்ஜின் ரூமாக மாறுறது அப்படிங்கிறதுக்கு நான் என்ன ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோம். உலக எல்லா நாடோட அதிகமான டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நம்ம தான் பண்ணுறோம். அதுவும் எப்படி பண்ணுறோம், நம்ம ஹோம் கிரவுண்டில் நம்ம பில்டு பண்ணி நம்மளே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணி அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம், கிராமப்புறம் வரைக்கும், ஏழை எளிய மக்கள் வரைக்கும், கடைக்கோடி இந்தியன் வரைக்கும் இப்போ யூபிஐ மூலமாக டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம். அப்போ இது என்ன உலகத்துக்கு காமிக்குதுன்னு சொன்னால் இவங்களால் தயாரும் பண்ண முடியும், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்டும் பண்ண முடியும், அதை அடாப்டும் பண்ண முடியும். அப்போ அது ரெண்டுமே உங்களால் பண்ண முடியுங்கிற வந்து பறைசாற்றிருக்கோம் உலகத்துக்கு அப்படிங்கிறார். அதனால் நான் வெளிநாடுல இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு, அதுவும் இளைஞர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியா எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் இந்தியாவோட மெமரியை வச்சுக்காதீங்க. இந்தியா மாறிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்த இந்தியா இப்போ கிடையாது. இந்தியா பயங்கரமாக வந்து முன்னேறிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு யூனிகானுக்கு மேலே இப்போ இந்தியாவில் இருக்கிறோம். டெக் கம்பெனிஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா, அக்ரிடெக் அக்ரிடெக் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன நிலம் வச்சுருக்கிறவங்களுக்கு அக்ரிடெக் பயன்படுது. ஃபின்டெக் பொருளாதாரத்தில் பின்னங்களுக்கு ஃபின்டெக் வந்து உபயோகப்படுது. கடைக்கோடி இந்தியருக்கும் ஹெல்த் டெக் ரீச் பண்ணுது. அப்போ இது மாதிரி எல்லா துறையிலையுமே நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம். கேபிட்டல் நிறைய இந்தியா கிட்ட ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் விட முக்கியம் கான்ஃபிடன்ஸ் பயங்கரமாக ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு இந்தியாவில் அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் நம்ம சேலஞ்சும் அட்ரஸ் பண்ணணும். வேர்ல்டு பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுகளில் நம்மளோட ஜிடிபி மூணு பர்சன்ட் லூஸ் பண்ணிவிடுவோம் கிளைமேட் பிரச்சனைகள்னால அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம்னா அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்ண போகிறது இல்லைன்னா ஜாப் டிஸ்கிரிப்ஷனோட அவங்க அடங்க போகிறதில்ல, அவங்க பில்டர்ஸ் ஆக போகிறாங்க, அவங்க வந்து கிரியேட்டர்ஸ் ஆக போகிறாங்க. க்ரீன் ஹைட்ரஜன் பற்றி, கார்பன் ஃபுட் பிரிண்ட் பற்றிலாம் அவங்க வந்து இனோவேஷன் பண்ணி இதுக்கு உண்டான சொல்யூஷன் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது. இந்த வரப்போகிற பத்தாண்டுகளில் பேட்ரியாட்டிசம்ங்கிறது என்னவா இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறது தான் பேட்ரியாட்டிசமாக இருக்கணும். நீங்கள் நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். இப்போ நம்ம டெக்னாலஜிலையும் முன்னோக்கி வந்துட்டோம், எல்லா துறைகளிலும் முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ இதுதான் கரெக்டான சமயம் நம்ம வந்து நாட்டை முன்னேற்றுறதுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்மோக் ஸ்க்ரீன், அதாவது அந்த புகை மண்டலம் வந்து முதல்ல என்ன சொன்னார்னா, அந்த புகை மண்டலம் ப்ராஜெக்ட் பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனால கீழே இருந்த தூசி எழும்புச்சுன்னு சொன்னார். அது வந்து அந்த மாதிரியான ஒரு வேலைக்குண்டான ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்மோக் ஸ்க்ரீன் வந்து இன்ஜினில் உள்ள ஸ்டீம்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நம்ம நாடு வந்து ட்ரெயினில் வேகமாக போயிட்டுருக்கு, அந்த புகை தான் அவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அப்போ நம்ம அவ்வளோ தூரம் வளர்ந்து ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்புறம் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் வாசகராக மட்டும் இருக்காதீங்க, நீங்கள் வந்து புக்கோட ஆத்தர் ஆக வேண்டிய ஆள். அதனால் நீங்கள் வெறும் அப்சர்வராக இருக்காதீங்க, நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிங்க, வேலை பண்ண ஆரம்பிங்க. அதே சமயத்தில் இந்தியா வந்து ஃபெயில் ஆகிடும், இந்தியா விழுந்துருன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்க மற்ற பெசிமிஸ்ட்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன தான் இந்தியா பற்றி தப்பாக பேசினாலும், என்ன தான் நீங்கள் ஆர்டிகல் அப்படி தப்பு தப்பாக இந்தியா பற்றி எழுதினாலும், நீங்கள் இந்தியா பற்றி தப்பான ஆர்டிகல் எழுதிட்டு இருக்க இதே சமயத்தில் எங்கள் நாட்டில் உள்ள கடைக்கோடியில் இருக்க ஒரு இளைஞன் வந்து ஒரு சொல்யூஷன் பில்டு பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து லட்சம் பேர் கோடி பேருக்கு அவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பை அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இளைஞர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு ரீடராக அப்சர்வராக இல்லாமல் பில்டராக கிரியேட்டர் ஆகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. கடைசியில் எப்படி முடிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, critics have always been louder. அதாவது குறை சொல்கிறவங்க தான் சத்தம் ரொம்ப பெருசாக கேட்கும், குறை சொல்கிறவங்க, புலம்புறவங்க, நெகட்டிவாக பேசுகிறவங்க சத்தம் பெருசாக கேட்கலாம். ஆனால் வரலாறு எப்பவுமே பில்டர்ஸ் தான் ஞாபகம் வச்சுக்கோ. அப்போது பில்டர்ஸ் வந்து நீங்கள் கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க பில்டு பண்ணுறத, அவங்க வீசுகிற கற்களை வச்சு நம்ம வந்து பாதை அமைச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் முடிக்கிறாரு. அப்புறம் அஃப்கோர்ஸ் ஒரு டெக் டிஸ்க்ளைமர் கொடுக்குறாரு. நான் வந்து இந்த மொத்த ஆர்டிகல் என்னோடய பர்சனல் கெப்பாசிட்டியில் என்னோட அனுபவத்தில் எழுதியிருக்கேன், இது எந்த ஒரு ஆர்கனைசேஷன் சார்பாவோ இல்லாட்டி எதுவும் இது அஃபிலியேஷன் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமரோட ஆர்டிகல் முடிச்சுக்கிறார். ஸோ நம்ம பார்க்குறோம், வாரம் வாரம் Annamalai அவர்கள் லிங்க்டின் இந்த மாதிரி ஒரு ஆர்டிகல் எழுதுறாரு. பர்டிகுலர்லி ஃபோக்கஸ்ட் ஆன் ஜென்சின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஜென்சினே ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தார். அப்புறம் கிக் ஒர்க்கர்ஸ் பற்றி ஒரு ஆர்டிகல். இந்த ஆர்டிகல் வந்து பில்டிங் பண்ணணும், பில்டு பண்ணுங்க, கிரியேட்டர்ஸ் இருங்க, கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேற்று நம்ம பார்த்தோம் ஒரு காலேஜில் பேசின ஸ்பீச்சு. அதையே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாடர்ன் வெர்ஷன்னு சொல்லலாம், இல்லை ரீடர்ஸ்க்குன்னு சொல்லி சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு ஆங்கிளில் ஒரு ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா எல்லா ஏரியாலேயும் எல்லா கிளாஸ் ஆஃப் ரீடர்ஸையும் அவர் வந்து இன்ஸ்பயர் பண்ண முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. நம்ம நம்மளால் முடிஞ்ச contribution by amplifying what he says and speaks பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஏன்னா நேற்று நான் கேட்டிருந்தேன், இது ஓகேவான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. So thank you thank you for motivating me and supporting me. நம்ம தொடர்ந்து இதை கொண்டு போயிட்டே இருப்போம். அடுத்து நான் அந்த நாலு அப்டேட்டை சொல்லிடுறேன். முதல்ல நான் அந்த கருப்பு கொடி காட்சி அந்த சம்பவத்தோட வீடியோ ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ ப்ளே பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா Annamalai அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
ரோட்டுக்கு ஓடாத.
விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு. விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு. விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு. விவசாய துரோகி ஸ்டாலின் வெளியேறு.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் தனியார் சர்க்கரை ஆலையில் விவசாயிகள் பெயரில் மோசடியாக வாங்கிய வங்கிக் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், ஆலை நிர்வாகத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் போன்ற தஞ்சாவூர் மாவட்டத்திற்கான தேர்தல் வாக்குறுதி எண் ஐம்பத்தி ஏழை நிறைவேற்றிட வலியுறுத்தி இன்று கும்பகோணம் சென்ற தமிழக முதல்வருக்கு தஞ்சாவூர் மாவட்டம் வேம்பக்குடி சுங்கச்சாவடி அருகே கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட கரும்பு விவசாயிகளை திமுக அரசு அடக்குமுறையை கையாண்டு கைது செய்துள்ளதை வன்மையாக கண்டிக்கிறேன். டெல்டாக்காரன் என்று தனக்கு தானே பட்டம் சூட்டிக்கொண்ட முதல்வர் திரு ஸ்டாலின் விவசாயிகள் பற்றி அக்கறையோ சிந்தனையோ இல்லாமல் இருப்பது ஏன்? நெல் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உயர்வு என்ற தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருப்பது, தங்கள் நிலங்களை காக்க போராடிய திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுவது என இந்த அறுபது மாதங்களில் விவசாயிகளுக்கு துரோகம் மட்டுமே செய்து வரும் திமுக அரசு ஆட்சி முடியும் தருணத்திலும் அதையே தொடர்கிறது. தொடர்ந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலாக தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற போராடி வரும் விவசாயிகளின் முக்கிய கோரிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்து இந்த பிரச்சனை தொடர்பாக விவசாயிகள் மீது எந்த வழக்கும் தொடரக்கூடாது என திமுக அரசை வலியுறுத்துகிறேன். ஸோ ஒரு தடவை பார்க்குறது தான் அஃபென்ஸாக இருக்கிறதுக்கு பதிலாக டிஃபென்ஸ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போது இந்த கண்டன அறிக்கையிலேயே இப்போ நம்ம என்ன கேட்க வேண்டியது ஆயிடுச்சுன்னா, அவங்கள அரெஸ்ட் பண்ணாதீங்க, அவங்க மேலே வழக்கு போடாதீங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கிற கோரிக்கைக்கு தள்ளிட்டாங்க பாருங்கள். இது வந்து அவங்க பண்ணுறாங்க. ஓட்டு ஒழுங்காக போட்டு இவங்கள தான் வந்து ஆட்சியிலேருந்து இறக்குனா மட்டும்தான் இது மாறும். இல்லைன்னா அடித்தவங்களே திரும்ப அடிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, நம்ம அஜித் பவார் அவர்கள் இறந்ததுடைய இரங்கல் செய்தி நான் வாசிச்சிடுறேன். Deeply saddened by the tragic passing of the Deputy Chief Minister of Maharashtra Thiru Ajit Pawar அவர்கள் in a plane crash this morning. An eight-time M L A from Baramati, he was a seasoned administrator and a prominent leader who dedicated decades of his life to public service and the welfare of Maharashtra. His sudden demise is a profound loss to the state and the nation. Extending my heartfelt condolences to the families of all who lost their lives in this tragic crash, my thoughts and prayers are with every bereaved family during this hour of grief. Om Shanti. ஒரு சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் போயிருப்பாங்க போல். ஸோ கூட நாலு பேர் இறந்து போயிருக்காங்க. அவரோட பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஒரு அசிஸ்டண்ட்டு, ரெண்டு பைலட், இப்படி எல்லாருமே இறந்து போயிருக்கிறாங்க. இது இப்போ ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ நம்மளுக்கு வந்து இப்போது இந்த மாதிரி ஏர் ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. இதை தீவிரமாக விசாரிப்பாங்க அப்படின்னு நம்புவோம். அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு, அப்புறம் அண்ணாமலை அவர்கள் என்ன அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாருன்றதை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் அதுக்கு என்ன ஒரு கம்பைல்டு வீடியோ போட்டிருக்காருன்றதை நான் ப்ளே பண்ணுறேன். ஒருவேளை அந்த கம்பைல்டு வீடியோவில் வந்து ஏதோ காப்பிரைட் இஷ்யூ இருந்துச்சுன்னா அது ப்ளே ஆகாது. மற்றபடி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதையும் அண்ணாமலை அவர்கள் அதுக்கு ரெபல்டல் சொன்னதையும் அவங்களுக்கு சொல்லிடுறேன். இத்தனை பாலியல் குற்றங்களில் திமுக நிர்வாகிகள் பிடிபட்ட பின்னரும் தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் கூறுவது பொய் என்று வேறென்ன? கடைசியில் அந்த சென்னையில் நடந்த ஒரு ஹீனியஸ் கிரைம், அதை பற்றின கண்டன அறிக்கை நான் வாசிச்சிடுறேன். It is deeply distressing that such a heinous crime could occur in the heart of Chennai, Raising serious questions about public safety and the state of law and order under this corrupt D M K government. Gaurav Kumar, a migrant worker from Bihar, along with his wife and their two-year-old son, was brutally murdered by a gang. Reports indicate that the assailants, who were also migrant workers, were intoxicated and attempted to sexually assault Gaurav's wife. When Gaurav intervened to protect her, he was killed, after which the attackers went on to murder his wife and their young, young child. The body of Gaurav Kumar was thrown bundled in a sack on a busy road in Chennai. The body of the child was found and is reported that the police are searching for the body of the wife, which was sexually assaulted. Is Chennai safe under D M K government? This horrific incident stands as a grim reflection of the growing lawlessness in the state under the corrupt D M K government, where even the most basic right to life, sa- safety appears to be eroding even in the capital city of the state. Actually இந்த மாதிரி பல நடந்துட்டு இருக்குது. வெளியே கண்ணுக்கு தெரியக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் இவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் என்னையோடைய அண்ணாமலை டுடே. நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை எப்போல பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.
ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையிலே நின்று கொண்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான். அடிச்சு சொல்றேன்.
இந்தியாவின் பெருமைமிகு உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளருமான திருவக்கரை பாஸ்கரன் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர்.
திமுக நிர்வாகியான முருகேசன் என்பவர் பதினான்கு வயது சிறுமியை அவரது உறவினர் வீட்டில் கொண்டு போய் விடுவதாக கூறி இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அவர் கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார்.
திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறிய இரண்டு திமுக பிரமுகர்கள் கைது.
திருப்பரங்குன்றம் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த திமுக நிர்வாகி ஒருவர்.
தூத்துக்குடி அருகே தாய் மற்றும் மகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்து வரும் திமுக நிர்வாகி.
விருதாச்சலத்தில் ஐந்து வயது குழந்தைக்கு திமுக கவுன்சிலர் பாலியல் தொந்தரவு அளித்தார்.
கரூர் மாவட்டம் நெரூர் வடபாக்கம் பகுதியில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திமுக கரூர் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர்.
கோவையில் கணவரை பிரிந்த பெண்ணை திருமண ஆசை காட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட திமுக பிரமுகரை போலீசார்
விருதுநகரில் காதலிப்பதாக கூறி இளம் பெண்ணை ஏமாற்றி ஆபாச வீடியோ எடுத்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகள்.
தஞ்சாவூர் ஒரத்தநாடு அருகே கஞ்சா போதையில் இருந்த நான்கு பேர் இளம் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர் என்ற செய்தி திமுகவைச் சேர்ந்த உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகி கவிதாசன்.
ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் தொல்லை கொடுப்பதாக திமுக நிர்வாகி மீது இரண்டு இளம் பெண்கள் பகீர் புகார் அளித்துள்ளனர்.